pollachi சார் ஆட்சியர் அலுவலகத்தில் மகன், மருமகன், உதவி காவல்துறை ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி முதியவர் மனு. pollachi அருகே உள்ள ஆனைமலை ஆத்து பொள்ளாச்சியைச் சேர்ந்த விஸ்வநாதன் கிராம நிர்வாக அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு மனைவி சந்தான லட்சுமியும் மகன் செந்தில்வேல் பூர்வீக சொத்துக்களை எழுதி வைக்கும்படி மிரட்டி கொடுமைப்படுத்தியுள்ளனர். இதையடுத்து முதியவர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து 2020இல் புகார் கொடுத்துள்ளார். மீண்டும் தன்னை கொடுமைப்படுத்தி அடித்ததன் காரணமாகவும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வீடு திரும்பிய முதியவர் தாலுகா காவல் நிலையத்தில் தன் மகன், மருமகன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்துள்ளார். காவல்துறை உதவி ஆய்வாளர் ராஜேஷ் கண்ணா எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இவர்களுடன் கூட்டு சேர்ந்து தன்னை மிரட்டி சொத்துக்களை அபகரிக்க முயற்சி செய்வதாகவும் தன் மனைவியை மிரட்டி தனக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது எனவும் தனக்கு பாதுகாப்பு தருமாறும் சார் ஆட்சியரிடம் அளித்த மனுவில் அவர் தெரிவித்தார்.
சொத்து இருக்குங்க, பூரா சொத்து என் பேரில் இருக்குதுங்க. என் மகன் வந்து நிறையா சீர் சிறப்பு செஞ்சதுனால விடுதலை பத்திரம் கொடுத்துட்டாங்க. என் மகன்கிட்ட உனக்கு வேண்டியது உங்கள் அம்மாவுக்கு வேண்டிய சொத்தை எடுத்துங்க, பாக்கி எனக்கு கொடுங்கன்னு சொன்னேனுங்க. இல்லை பூரா வேணும்னு சொல்லி போட்டு கடந்த 1.5 வருஷமாக என்னை அடித்து துன்புறுத்துறாங்க. காவல்துறையில் புகார் கொடுத்தா எதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி போன வருஷம் பிப்ரவரி மாதம் அடித்தாங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கலைங்க, என் மேலே தான் கேஸ் போடுறாங்க. இந்த வருஷம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி கட்டி வச்சு அடித்தாங்க. நான் வந்து ஆல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி மார்ச் மாதம் 5ஆம் தேதி வந்து எஸ்ஐ கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தனுங்க. அவர் ரெஸ்பான்ஸே பண்ணலைங்க. போயிட்டு நாளைக்கு வா, நீ உயிரில் வச்சுருக்காங்க கேட்டாருங்க. ஆமாம், உயிரை போய் ரத்து பண்ணிட்டு வா, அப்புறம் யோசனை பண்ணலான்னு சொன்னாருங்க. 6ஆம் தேதி காலையில் அன்றைக்கி நைட்டு 8 மணி வரைக்கும் 9 மணிக்கு பொள்ளாச்சிலேருந்து ஊருக்கு போய் தங்கிட்டுனுங்க. 6ஆம் தேதி அன்றைக்கி காலையில் வரணுங்க. என் மருமகன், என் மகன், என் சம்சாரம் எல்லாம் உட்காந்து எஸ்ஐ கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி போட்டு நான் எஸ்பி கூப்பிட்டு மத்தியானம் 1 மணிக்குங்க. எஸ்பி கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் என் மேலே அவங்க என் மகன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. உடனே என்னங்கிறாங்க, நீ எஸ்பி கிட்ட என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு என் மகனை கூப்பிட்டு உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வான்னு சொல்லிங்க. என் மேலே கவுண்டர் கேஸ் போடுறாருங்க. பார்த்தீங்களா? எனக்கு காவல்துறையில் எந்த உதவியும் இல்லைங்க. எனக்கு பெரிய பாதிப்புங்க. என் மருமகன் வந்து கொங்குல ஒன்றிய செயலாளர் இருக்காருங்க, சதீஷ் ராம்னு பேருங்க. அவருக்கு வந்து ஆனவள ஒன்றிய செயலாளர் இருக்குங்க. அவர் கோகனட் கமிட்டி சேர்த்து ரிசார்ட் நடத்திட்டு வர்றாருங்க. அதிகாரி அங்கே போய் இலவசமாக தங்கிட்டு வரனால போலீஸ் அதிகாரி வந்து அவருக்கு சாதகமாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நான் கடந்த ஒரு வருஷமாக collector, district judge, DIG, IG, SP எல்லாத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்தோங்க. முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தோம். எந்த பரிகாரம் கிடைக்கலைங்க. ஆனால் போன தடவை வந்து எஸ்பி வந்து அடிக்க மாட்டேன்னு எழுதி வாங்கினாருங்க. இப்போ இருக்கிற எஸ்பி 17ஆம் தேதி சந்திச்சனுங்க. இவனை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ண சொன்னாங்க. அதையும் போலீஸ் அதிகாரி செய்யலைங்க. நான் கடைசியில் பார்த்து போட்டு என் சம்சாரம் என் மேலே ஜீவனாச கேஸ் போட்டிருங்க, நான் டைவர்ஸ் கேஸ் போட்டிருக்கேனுங்க. அது போக எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேனுங்க. போன வாரம் திங்கக்கிழமை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து ரிசீவர் ஓட சொல்லி ஒரு கேஸ் போட்டிருக்கேனுங்க. அது வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க சமன் வந்துங்க. சமன் வந்ததுக்கு 22ஆம் தேதி சமன் வந்ததுக்கப்புறம் 23ஆம் தேதி வக்கீல்கிட்ட போயிட்டு வந்துங்க. சனிக்கிழமை அன்னைக்கு என்னை தடி எடுத்து துரத்துனானுங்க. பயந்துட்டு சனிக்கிழமை மத்தியானம் வீட்டை விட்டு வந்தால் உங்கள் வீட்டுக்கு போகலீங்க, சொத்துக்குள்ளே போகலீங்க. கண்ணம்பாய் வீட்டில் அவங்க வீட்டில் ஊர் பெருசாக
இப்போ அதனால் என்ன பண்ணியிருக்கீங்க? இப்போ அதனால் என்ன பண்ணியிருக்கீங்க?
துரத்துற இது.
இப்போ அதனால் என்ன பண்ணியிருக்கீங்க இப்போங்க?
இப்போ வந்து சப் கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்குறேங்க. வேறு அப்புறம் சொன்னாங்க நிறைய பேருங்க, நீங்கள் மீடியாவுக்கு போனீங்களா தான் உங்களுக்கு வழி வரைக்கும் இல்லாமல் தான் ஒன்றுமே பண்ண முடியாது, அது தவறுங்க. சப் கலெக்டர் பார்த்து போய்ட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மீடியாட்ட வந்திருக்கிறேனுங்க. இந்த ரிசீவுங்க என் மேலே கவுண்டர் கேஸ் வந்து நான் ஆஜராக இன்னும் ஜாமீன் எடுக்கலைங்க. நான் ஹைகோர்ட் வந்து ஸ்குவாஷுக்கு போட்டிருக்கேனுங்க. இது தப்பான பொய் வழக்கு, ஸ்குவாஷ் போட்டு தள்ளுபடி பண்ணோன்னு போட்டிருக்கேனுங்க. அது நம்பர் ஆகிடுதுங்க. இதான் இந்த நிலவரங்க. என்னால் வீட்டுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குங்க. எப்போ அடிப்பாங்களோ என்ன பண்ணுவாங்களோ என்ற பீராசாவி எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. ஒரு நேரத்தில் நைட்டில் ரூமில் படுத்து நான் பூட்டிட்டு தான் படுப்பேன்னு காலைல பார்த்தா வீட்டை பூட்டி வச்சுருப்பாங்க. ஒரு நாள் பூரா அரெஸ்ட் பண்ணி வச்சுருவாங்க. டார்ச்சருங்க, அதாவது மென்டல் டார்ச்சர் கொடுத்து நான் வந்து சூசைட் பண்ணிக்கோன்னு நினைக்கிறாங்க. நான் கோழைகள்.